மிச்சமான இட்லியை வச்சு இப்படி கூட செய்ய முடியுமான்னு யோசிப்பீங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே சுவையான அருமையான ரெசிபிங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன்னு நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்காக காலையில் செஞ்ச இட்லியில் 5 இட்லி மிச்சம் ஆயிடுச்சுங்க. அதை வச்சு தான் இந்த ரெசிபி செய்ய போகிறேன். இதில் நீங்கள் 5 இட்லி தான் செய்யணுன்ட்டு இல்லை, எத்தனை இட்லி மீறுதோ அதை வச்சு நீங்கள் செய்ய முடியும். நாம் எடுத்த இந்த 5 இட்லியும் சின்ன சின்ன துண்டுகளாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன துண்டுகளாக வெட்டுறதுக்கு ஒரு இட்லியை நம்ம 3 துண்டு இல்லைனா 4 துண்டாக முதல்ல கட் பண்ணிக்கணும். உங்களுக்கு பெரிய துண்டாக இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படியே கூட வெட்டிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி எடுத்துக்கலாம். நாம் எடுத்த 5 இட்லியும் கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இந்த அளவுக்கு பீசஸ் இருக்கா மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுருக்கேங்க. நீங்கள் அடிகனமான கடாய் கூட பயன்படுத்திக்கலாம். 4-5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். சமையல் எண்ணெயை ஊற்றிக்கோங்க. எண்ணெய் இப்போ நல்லா சூடாயிடுச்சு. நம்ம கட் பண்ண பீசஸை இதில் போட்டுக்கலாம். நாம் ஷாலோ ஃப்ரை தான் பண்ணி எடுக்க போகிறோம், டீப் ஃப்ரை கிடையாது. இந்த பொரிக்காமல் செஞ்சால் இந்த ரெசிபி நல்லா இருக்காதுங்க. பொரிச்சிட்டு செய்யும்பொழுது தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய குட்டீஸும் விரும்பி சாப்பிடுவாங்க. நாம் காலையில் செஞ்ச இட்லி மிச்சம் ஆயிடுச்சுன்னா அதை சூடு பண்ணி கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. அதை இப்படி செஞ்சு கொடுத்துட்டோம்னா தட்டில் ஒன்று கூட மிச்சம் இருக்காது. நான் கட் பண்ண பீசஸில் பாதி வரைக்கும் நான் எண்ணெயில் போட்டிருக்கேன். ஒரு 30 செகண்ட் ஒரு பக்கமாக பொரியட்டும், அதுக்கப்புறமா பெரட்டி விட்டுடலாம். இப்போ 30 செகண்ட் ஆயிடுச்சு. நம்ம பெரட்டி விட்டுக்கலாம். அப்படியே கோல்டன் கலர் வரணுங்க. அப்போ தான் நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். அந்த அளவுக்கு வரும்படி நம்ம பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் எடுக்கணும். கொஞ்சம் அப்பப்போ எண்ணெயில் பெரட்டி விட்டுட்டே இருக்கணும். பாருங்கள், இப்போ நல்லா கோல்டன் கலர் வந்திருக்கு. இந்த கலர் வந்த உடனே நாம் எடுத்துடணும். எண்ணெய் வடியை விட்டுட்டு எடுத்துக்கலாம். நான் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இதே மாதிரி கட் பண்ண எல்லா பீஸையும் நாம் பொரித்து எடுத்துக்கலாங்க. நாம் கட் பண்ண இட்லி எல்லாத்தையுமே பொரித்து எடுத்துட்டோங்க. பாருங்கள் எவ்வளோ மொறுமொறுப்பாக இருக்குது. இந்த சத்தத்துலேயே உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி மொறுமொறுப்பாக வர்றதுக்காக தான் நம்ம பொரித்து எடுக்கிறோம். நீங்கள் நினைப்பீங்க எண்ணெயில் பொரிக்கிறதுனால எண்ணெய் அதிகமாக குடிக்குமான்னு. நான் உங்களுக்கு இப்போ எண்ணெயே காட்டுறேன் பாருங்கள். ஊற்றின எண்ணெய் அப்படியே தான் இருக்குது. நம்ம 4-5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருந்தோம். பாருங்கள், எண்ணெய் அப்படியே தான் இருக்குது. இட்லி ஒன்றும் குடிச்சிடலை. ஆனால் இவ்வளோ எண்ணெய் நமக்கு இதில் தேவை கிடையாது. இதிலிருந்து நாம் கொஞ்சம் எண்ணெயை எடுத்துடலாம். நாம் பொரித்த எண்ணெயிலேருந்து நான் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்துட்டேங்க. மிச்சம் பார்த்தீங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் இருக்குது. லேசாக வண்டல் இருக்குது, இட்லியோட வண்டல். பரவாயில்ல, அதோட சேர்த்து நாம் சமைச்சிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுங்க. நான் ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கிறேன். 4 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, அதையும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இஞ்சி பூண்டு விழுது வேண்டாம்னா இஞ்சி பூண்டை பொடிசாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினாலே போதும்.
வெங்காயம் இப்போ ஓரளவுக்கு வதங்கிடுச்சுங்க. நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்குனாலே போதும். 2 மீடியம் சைஸ் குடமிளகாயை மெலிஸ் மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். குடமிளகாயும் ஓரளவுக்கு வதங்கட்டும். குடமிளகாய் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷமாக நான் வதக்கிட்டுருக்குறேங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லாவே வதங்கிடுச்சு. ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கோங்க. மசாலா சேர்த்து விட்டுடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்க்குறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்க்குறேன். இது நல்லா கலர் கொடுக்கும், காரம் இருக்காது. இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்க்குறேன். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். ஸ்டவ்வு சிம்லேயே இருக்கட்டும். மசாலா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சுங்க. இப்போ இதில் சேர்க்கறதுக்காக நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப் எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன். டொமேட்டோ கெச்சப் இருந்தால் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா ஒரே ஒரு தக்காளியை நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். கூடவே டார்க் சோயா சாஸ் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சேர்க்க வேண்டாம், ஆப்ஷனல் தான். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா இட்லி செஞ்சு கொடுத்தா வீட்டில் குழந்தைங்க சாப்பிடவே மாட்டாங்க. நார்மலாக நம்ம சூடாக சுட சுட இட்லி செஞ்சு கொடுத்தா கூட தொடக்கூட மாட்டாங்க. தோசை இருந்தால் சுட்டு கொடுத்தா சாப்பிடுவாங்க. ஆனால் அந்த இட்லியை நீங்கள் செஞ்சுட்டு இப்படி செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ருவாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய மசாலா பொருட்களை போட்டு கூட இதை சிம்பிளாக நாம் செய்யலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. லேசாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஹையில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. நம்ம சேர்த்த தண்ணியும் நல்லா வத்திடுச்சு. இப்போ நாம் பொரிச்சு வச்ச இந்த இட்லி அதை அப்படியே இதில் சேர்த்துடலாம். நல்லா மொறுமொறுப்பாக இருக்குது பாருங்கள். கூடவே 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்தால் ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு நாம் இப்படி செஞ்சு கொடுக்கலாம். மிச்சமான இட்லியில் தான் செய்யணுன்ட்டு இல்லைங்க. ஃப்ரெஷ்ஷாக நம்ம செஞ்சு மிச்சமான இட்லியில் தான் நம்ம இப்படி செய்யணுன்ட்டு இல்லைங்க. ஃப்ரெஷ்ஷாக நம்ம சுட்டெடுக்கிற இட்லியில் கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். டேஸ்ட்டு அருமையாக அட்டகாசமாக இருக்கும். அருமையான chilli idli தயாராகிடுச்சு. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், மிச்சமான இட்லியை வச்சு அருமையான ரெசிபி நாம் ரெடி பண்ணிட்டோம். இது நீங்கள் காலையில் செஞ்ச இட்லி மிச்சம் ஆயிடுச்சுன்னா இதை நீங்கள் ஈவினிங்கும் செஞ்சு கொடுக்கலாம், இல்லைன்னா நைட்டு டின்னருக்கு கூட செஞ்சு கொடுக்கலாங்க. அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி செஞ்சு கொடுத்தா வீட்டில் குட்டீஸ் ஒன்று கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ருவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நான் சர்விங் பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். பார்க்கும் பொழுதே சாப்பிடணும் போல் இருக்குது. இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா?
நாம் சேர்த்த உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குதுங்க. நம்ம இட்லியை கட் பண்ணி பொரிச்சு போட்டதுனால நல்லா முறுமுறுப்பாக இருக்குது. சாப்பிடும்பொழுது ஒரு நல்ல க்ரன்ச்சினஸ் தெரியுது. டேஸ்ட் அருமையாக அட்டகாசமாக இருக்குது. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி இட்லி மிச்சம் ஆயிடுச்சுன்னா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குட்டீஸ்க்கெலாம் செஞ்சு கொடுத்தா தட்டில் ஒன்று கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.